Hello everyone, welcome to my dream channel Tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ரொம்ப பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும், அதுக்காக தான். அண்ட் இன்றைக்கி அரிசி பருப்பு சாதமோட ரெசிபி ரெசிபியில் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறோன்னு தான் பார்க்க போகிறோம். அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு அரிசி கப்பில் பார்த்திங்கன்னா எவ்வளோ கப்பு அரிசி எடுக்கிறோமோ அதுக்கு பாதி இல்லைன்னா முக்கால் கப் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அரிசி நல்லா ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அது கூட பருப்பு சேர்த்து கழுவி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். அது கூட எந்த தண்ணியும் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதுதான் வந்து முக்கியமான ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் குக்கரில் எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும் ஃபஸ்ட்டு. அது வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் இங்கே பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி வந்து குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும். ஸோ அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அண்ட் காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே த்ரீ ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மூணு ஸ்பூன் போட்டதுக்கப்புறமா நல்லா கலரி விட்டுக்கணும். எண்ணெயிலேயே இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கும் போது டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி பருப்பும் கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா? பருப்பு பாருங்கள் ஒன்றும் பாதியமாக ஊறி நல்லா இருக்குது. ஸோ இதை அப்படியே ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கோங்க. அண்ட் எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ விட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு நாலு டம்ளர் ஊற்றிருக்கேன். எனக்கு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வேணும் அப்படி அதுக்காக. அண்ட் தண்ணி ஊற்றி நல்லா கிளறினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் விசில் போட்டுக்கலாம். அண்ட் மூடி போட்டு நார்மலாக சாதத்துக்கு எவ்வளோ விசில் வைப்பீங்களோ அவ்வளோ விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சுவையான அரிசி பருப்பு சாதம் நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு பரிமாறுங்க. அண்ட் இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடிஷ் கூட தேவையில்லை. ஸோ அப்படியே சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் பொறுமையாக இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.